வணக்கம் ஜிடிவி. தமிழகத்தில் பாஜகவை அசுர வளர்ச்சியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் என் மண் என் மக்கள் யாத்திரையை தொடங்கிய நோக்கம், தமிழகத்தில் பாஜகவை அசுர வளர்ச்சியில் கொண்டு செல்ல வேண்டும் என்ற நோக்கத்தில் ராமேஸ்வரத்திலிருந்து தொடங்கி கிட்டத்தட்ட அனைத்து 234 தொகுதிகளும் சென்று இன்னும் சில நாட்களில் பல்லடத்தில் முடியும் தருவாயில் உள்ள என் மண் என் மக்கள் யாத்திரை நிகழ்ச்சியில் பாஜக மாநில தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் வெற்றி கொண்டுள்ளார் என்பது மக்கள் பாராட்டக்கூடியதாக உள்ளது. தனது கட்சி பணியை மட்டும் பார்த்து கட்சியை வளர்க்கும் திரு அண்ணாமலை அவர்களிடம் சீண்டி பார்க்கும் வகையில் மீண்டும் மீண்டும் அதிமுக இரண்டாம் கட்ட தலைவர்கள் செயல்படுகின்றனர். கட்சியினுடைய கருத்தாக அந்த கட்சி தலைவர் பத்திரிகையாளரை சந்தித்து முக்கிய முடிவுகளை தெரிவிப்பது வழக்கம். அதிமுகவில் தலைமை பொறுப்பு இருக்கின்றதோ இல்லையோ, ஆளாளுக்கு பத்திரிகையாளர்களை சந்தித்து அவர்களுடைய கருத்துக்களை அந்த கட்சியினுடைய கருத்துக்களாக தெரிவித்து மீண்டும் கூட்டணி ஏற்படாத வகையில் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றனர் இரண்டாம் கட்ட தலைவர்கள் சில பேர். அவர்களின் பேச்சு.